கனடாவில் பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலில் ப்ரீகே அட்மிஷன் போட்டிருந்தேங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு வர சொல்லி இமெயில் பண்ணியிருந்தாங்க. ஸ்கூலுக்குள்ளே போனோடனே இந்த welcome போர்டோட பார்த்தோன்னே மனசு நிறைவாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனோன்னே குழந்தைங்களுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் வச்சுருந்தாங்க. கனடாவை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் வந்து ஃப்ரீங்க, ஸ்கூல் ஃப்ரீ. சில பல இடத்துல வந்து பப்ளிக் ஸ்கூல்ஸும் இருக்கும், அதாவது ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து ஒன்லி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் தான். இங்கே வந்து school full and full free தாங்க. அதனால் நம்ம கவலைப்படவே தேவையில்லை. நீங்கள் கனடாக்கு ஃபஸ்ட்டாக வர்றீங்களா, பயப்படவே தேவையில்லைங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கிற கம்யூனிட்டி சென்டருக்கு போங்க. கம்யூனிட்டி சென்டரில் போயிட்டு உங்கள் ஃபேமிலியை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் மேபி ஃப்ரீயாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இயர்லி வந்து டென் டாலர் டுவெண்ட்டி டாலர் அந்த மாதிரி பே பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்தோன்னா அவங்கள்ட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் வந்திருக்கேன்னு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட உங்கள் ஏரியாவில் இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டேனாங்களாலே அவங்க சொல்லிடுவாங்க. அவங்க அதே மாதிரி இந்த ஸ்கூலில் சேர்க்கலாம் எல்லாமே இமெயில் பண்ணி விட்டுருவாங்க உங்களுக்கு. உங்கள் ஏரியாவுக்கு. அதாவது கனடாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூல் என்னென்னா டூ அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே இருக்கிற ஸ்கூலில் தான் நீங்கள் சேர்க்க முடியும். கவர்மெண்ட்டுக்கு தான் எல்லாமே அனுப்புகிற மாதிரி இருக்கும். கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு டைரெக்டாக வந்து மெசேஜ் பண்ணி பேசுவாங்க. அதாவது அந்த ஸ்கூலோட அந்த டிஸ்ட்ரிக் இதுலேருந்து வந்து பேசுவாங்க. உங்களுக்கு இமெயில் மட்டும் போட்டிங்கன்னா போதும், அவங்களே உங்களுக்கு பதில் இமெயில் இமெயில் போட்டுட்டு உங்களுக்கு வந்து ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டேட்டில் வந்து நாங்கள் டீம்ஸ் எம்எஸ் டீம்ஸில் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து பேசி உங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லிடுவாங்க டீட்டெயிலாக. உங்கள் குழந்தையும் அவங்க வந்து இன்டர்வியூ பண்ணுவாங்க. ரொம்பலாம் கேள்வி கேட்க மாட்டாங்கங்க. சின்ன சின்னதாக அந்த குழந்தைங்களுக்கு தெரிஞ்சது. ஏன்னா நீங்கள் வேறு ஒரு ஊர்லேருந்து வரீங்க அப்படின்றனால லாங்குவேஜ் ப்ராப்ளம்ஸ்லாம் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இருக்கும்னு அவங்கள ரொம்ப ப்ரெஷர் பண்ண மாட்டாங்க. சும்மா சிம்பிளான கொஷின்ஸ் கேட்பாங்க குழந்தைங்கள்ட்ட. ஜென்ரலாக அவங்க பேசுவாங்க, எந்த அளவுக்கு குழந்தைங்க பேசுகிறாங்கன்னு. ஆ பேச தெரியலனாலும் பரவாயில்ல, அட்மிஷன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிப்பாங்க. நல்லா ஈஸியாக இருக்கும் அந்த குழந்தைங்களுக்கும். ஸ்கூலில் வந்து குழந்தைங்க அவ்வளோ என்ஜாய் பண்ணி போவாங்கங்க. நம்ம ஊர் மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஹோம் ஒர்க்கு, புக்கு, பேகு, ஒரு ஒரு பேக்கில் இருபத்தஞ்சி புக்கு இருபத்தஞ்சி நோட்டு அதெல்லாம் தேவையே இல்லைங்க. இங்கே ஒரு பேக்கை தூக்கிட்டு போவாங்க, அதில் ஒன்றுமே இருக்காது. ஜாக்கெட்டும் லஞ்ச் பாக்ஸும் மட்டும்தான் இருக்கும். ஸ்கூல்லையே எல்லா ஆக்டிவிட்டீஸையும் முடிச்சிருவாங்க குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும் கனடாவில். அதனால நீங்கள் கனடா வரீங்களா, ஐயோ ஸ்டடீஸ் எப்படி இருக்கும், ஸ்கூல்ஸ் எப்படி இருக்கும்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. நீங்கள் வந்தோடனே ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் ஆல்ரெடி கனடாவில் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு நாள் கொடுப்பாங்க. அந்த நாளில் ஸ்கூல்லையே போய் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அஞ்சு வயசு ஆனாதாங்க இங்கே குழந்தைய வந்து நீங்கள் ஸ்கூல்லையே சேர்க்க முடியும். அதுக்கு முன்னாடி ப்ரீ ஸ்கூல் போடலாம். ப்ரீ ஸ்கூல் வந்து நீங்கள் ப்ரைவேட்டாக போடணும். ப்ரைவேட்டாக போடும்போது நம்ம தனியாக பணம் கட்டுற மாதிரி இருக்கும். அதையுமே கவர்மெண்ட்டில் ப்ரீ ஸ்கூலுக்கும் நம்மளுக்கு வந்து நிறைய அலோகேஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதை என்ன ஏதுன்னு உங்கள் ஏரியாவில் இருக்கிறது விசாரிச்சுட்டு குழந்தைங்கள சேருங்க. நான் என் குழந்தைய சேர்க்கும்போது அவங்க ஃபேஸ்புக் பேஜை இந்தியாவிலேருந்து வரத்துக்கு முன்னாடியிலேருந்தே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. எங்கள் ஏரியாவுக்கு எதுன்னு பார்த்துட்டு அதில் வந்து அவங்க அப்டேட் கொடுத்தாங்க, இமெயில் பண்ணுங்கள், ஸ்லாட் அவைலபிளாக இருக்குன்னு. நான் அப்பயே இமெயில் பண்ணேன். பாட்டி ட்ரைனிங் பண்ணியிருந்தால் சேர்த்துக்குவாங்கங்க, பாட்டி ட்ரைனிங் பண்ணலைன்னா சேர்க்க மாட்டாங்க. அதனால நீங்கள் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். நீங்கள் ஸ்கூலில் ஜாயின் பண்ணிட்டீங்களானே அவங்க கவர்மெண்ட்டோட அலோகேஷன் டீட்டெயில் சொல்லிடுவாங்க. பாய்.